Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன் இந்த மாதம் முழுவதும் எந்த வார்த்தையை பார்த்துட்டு இருக்கோம்? எச்சரிக்கையா இருங்கள் என்கிற தலைப்பின் அடிப்படையில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கர்த்தர் கொடுக்குற எச்சரிப்பின் சத்தம் என்ன தெரியுமா? ரோமர் 16:17. அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடரல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். அப்படின்னா என்னன்னா, ஆண்டவருக்குள்ள நிலைத்து நிற்கக்கூடாதபடிக்கு உங்களை யாராவது இழுத்து கொண்டிருக்காங்களா? உலக ஆசைகளை காட்டி இழுத்து கொண்டிருக்காங்களா? இல்லைன்னா ஆண்டவருடைய வார்த்தையில நிற்கக்கூடாதபடிக்கு ஏதாவது இடர்களை உண்டாக்குகிறார்களா? Maybe your friends, maybe your family. யார் உங்களையும் ஆண்டவரையும் பிரிக்க நினைக்கிறாங்களோ அவங்கள விட்டு விலகி ஓடிப்போ. இதுதான் ஆண்டவர் சொல்றாரு. அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன் என்று சொல்கிறார். இடரல்களை உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நீங்களும் ஆண்டவரும் இருக்கிற அந்த முதன்மைத்துவத்தை, அந்த புனிதமான அந்த உறவுல மற்றவர்கள் நுழையாதபடிக்கு, மற்றவர்களுக்கு இடத்தை நீங்க கொடுக்காதபடிக்கு ஜாக்கிரதையா இருங்கள். அவங்களுக்கு இடத்தை கொடுத்தீங்கன்னா கர்த்தருக்குள்ள நிலைத்து நிற்கிறத விட்டு உங்களை வழுவி போக தான் அவங்க பண்ணுவாங்க. என்றைக்குமே கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முதன்மைத்துவத்தை கர்த்தருக்கு கொடுங்கள். மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை மற்றவங்களுக்கு கொடுங்க. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை மற்றவங்களுக்கும், மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை ஆண்டவருக்கும் கொடுத்தீங்கன்னா அங்கே உங்களால் நிற்க முடியாது. நீங்கள் வழுவி போவீர்கள். நீங்கள் அவரை விட்டு விலக வேண்டியதாக இருக்கும். அவருடைய வார்த்தையில நிற்க வேண்டுமானா உங்களுக்கு யார் யார் நிலைத்து நிற்கிறதுக்கு இடரல்களாக இருக்காங்களோ, இடரலாக இருக்கிற வேலையாக இருக்கட்டும், இடரலாக இருக்கிற குடும்பமாக இருக்கட்டும், இடரலாக இருக்கிற மனிதர்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை தேவையில்லாத சேட்டிங்ஸாக இருக்கட்டும், இடரலாக இருக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அதை விட்டு விலகுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வாராக. ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, நாங்கள் உண்மையிலே வளருகிறதற்கு யார் யார் எங்களுடைய வாழ்க்கையில இடரல்களாக இருக்கிறாங்களோ, என்னென்ன காரியங்களை எங்களுக்குள்ளே இடரல்களாய் காணப்படுகிறதோ, என்னென்ன காரியங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோமோ அந்த காரியங்களை விட்டு விலகி ஓட நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை நாங்கள் எல்லா காரியத்திலும் கொடுக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை அந்நிய தெய்வ விக்கிரகங்களாய் முன்னிறுத்தாதபடிக்கு ஆண்டவரே உமக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரே உண்மையிலேயே நாங்கள் நிலைத்து நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு இருந்தீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. யார் யார் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ சமாதானம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், பலவீனம் நீங்கட்டும், குழப்பங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. ஒரு தெய்வீக ஆண்டவரே பலன் பாதுகாப்பு அந்த குடும்பத்தை சூழ்வதாக. நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.